ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் டிஎன்பிஎஸ்சிக்கு வந்து படிச்சுன்னு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் மொழி சொற்கள் தான் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ட்ரேடர்ஸ் வணிகர், ஆபத்து அல்லல், ஆமோதி வழிமொழி, ஆரம்பம் தொடக்கம், ஆரோக்கியம் நலம், ஆயுள் வாழ்நாள், ஆஸ்தி செல்வம், இந்திரன் வேந்தன், இஷ்டம் விருப்பம், உத்தேசம் மதிப்பு, உத்தியோகம் அலுவல், உபகாரம் நன்றி உதவி, உற்சாகம் ஊக்கம், உற்சவம் திருவிழா, உஷ்ணம் வெப்பம், கஷ்டம் துன்பம், கசாயம் கருக்கு, கிரீடம் முடி, கிரகப்பிரவேசம் புதுவீடு புகழ், சக்கரவர்த்தி மாவேந்தன், சக்தி ஆற்றல், சகஜம் வழக்கம், சகுனம் குறி, சகோதரர் உடன்பிறப்பு, சங்கடம் இடர்பாடு, சங்கீதம் இசை, சப்தம் ஓசை, சத்தியம் உண்மை, சந்திப்பு கூடல், சந்திரன் நிலா, சந்தேகம் ஐயம், சந்தோஷம் மகிழ்ச்சி, சந்நியாசி துறவி, சம்பந்தம் தொடர்பு, சம்பூர்ணம் முழுநிலா, சமாச்சாரம் செய்தி, சமுத்திரம் கடல், சரணம் அடைக்கலம், சன்மார்க்கம் நல்வழி, சாதம் சோறு, சாதாரணம் பொதுவகை, சிநேகிதம் நட்பு, சீக்கிரம் சுருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.